TAMIZH SUDAR நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான படத்தை பத்தி நம்ம இன்னைக்கு நம்ம அலச போற வந்தது. அந்த படத்தின் பெயர் வந்து அஸ்திரம். அஸ்திரம் என்ற படம் வந்தது. அந்த படத்தில் வந்து முக்கியமான பிரதான கதாபாத்திரம் எடுத்து நடிச்சவர் வந்து ஷாம். 12B படத்தை பார்த்துருவோம் பாத்தீங்களா? 12B படத்துல கதாநாயகன் அறிமுகமான ஷாம் அந்த படத்தை நடிச்சிருக்காரு. அந்த படத்துல இயக்குனர் வந்து அரவிந்த் ராஜகோபால். அந்த படத்தை இயக்குனர் அரவிந்த் ராஜகோபால் வந்தது. ஷாம் அப்புறம் நீரா நிழல்கள் ரெண்டு நடிச்சிருப்பாங்க வந்தது. அது என்னன்னா, பொதுவாகவே நீங்க வந்து ஒரு டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ல வந்து நீங்க பத்தி படத்தை எடுக்க போறீங்கன்னா அதை வந்து நீங்க அந்த குறிப்பிட்ட துறை உள்ள ஆட்களை வந்து கன்சல்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு ஒரு பேசிக்கான விஷயம் வந்தது. நீங்க வந்து இப்போ ஒரு மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு சப்ஜெக்டோ இல்லைன்னா வந்து லீகல் லா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தையும் நீங்க ஒரு கருவா கொண்டு வைத்து நீங்க வந்து ஒரு படம் திரைக்கதை ஏற்பாடு எழுத போறீங்கன்னா இல்ல இயக்க படம் போறீங்கன்னா சம்பந்தமான ஒரு ரிசர்ச் ஒர்க் பண்ணணும். வந்து இதுல வந்து இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்திரம் என்ற என்ன படம் பாத்தீங்கன்னா ஒரு ஹிப்னாடிசம் மெஸ்மரிசத்தை பத்தின படம் வந்தது. இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது ஓரளவுக்கு படித்தவர்கள் அந்த ஹிப்னாடிசம் அந்த சைக்காலஜியை பத்தி ஒரு ஞானம் உள்ளவங்க இந்த படத்தை பார்க்கும்போது என்ன இவங்க இந்த மாதிரி படத்தை எடுத்திருக்காங்களே, ஒரு இந்த படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டரும் சரி டைரக்டரும் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்டோ சைக்காலஜிஸ்டோ பார்த்து கன்சல்ட் பண்ணியிருப்பாங்களா, அதை பத்தி ரிசர்ச் பண்ணியிருப்பாங்களா என்கின்ற கேள்விகள்லாம் எழுது. அது என்னன்னா ஓப்பனிங்கே வந்து ஒரு ஒரு கதை ஒன்று சொல்றாரு வந்து இப்போ நம்ம இயக்கிற கதையை ஆரம்பிக்கும் போது இது மாதிரி வந்து 17th செஞ்சுரியில வந்து மெஸ்மர் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஒரு புத்தகம் எழுதினாரு. அந்த மெஸ்மர் எழுதிய புத்தகம் வந்து தவறுதலா வந்து ஒருத்தர் கையில போயிடுச்சு வந்தது. அந்த தவறுதலா போனதுனால அதனால வந்து சில அழிவு ஏற்பட்டது சொல்றாரு வந்தது. இது வந்து ஏற்கத்தக்கதல்ல. மெஸ்மரிசம் என்பது ஒரு சயின்ஸ் வந்து மெஸ்மர்ன்றது எழுதுற புக் வந்து சயின்ஸ் வந்து மெஸ்மர் வந்து ஒரு அன்சைன்டிபிக் அது மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பிற்காலத்துல வந்து அந்த மெஸ்மரிசம் என்பது ஒரு வந்து ஒரு ஃபார்முக்கு வருது, ஒரு சயின்டிபிக்கா ஒரு பிராக்டிக்கல் ஃபார்முக்கு வருது. அதுதான் ஹிப்னாடிசம்னு வருது. இப்போ மெஸ்மரிசம் ஹிப்னாடிசம்ன்றது அது வந்து மனோவியல் தத்துவம், மனோ தத்துவம் சம்பந்தப்பட்டது, சைக்காலஜி ரிலேட்டட் வந்து போகுது. ஹிப்னாடிசம்ன்றது ஆழ்மன தியானம் சொல்றது வந்து இப்போ அது வந்து ஆள் உறக்கம் சொல்றது வந்து இப்போ ஒருத்தருக்குள்ள ஒரு ஏதோ ஒரு விதமான ஒரு போபியான்னு சொல்லுவாங்க, பய உணர்வோ ஏதோ வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும்போது அவரை வந்து இப்போ சைக்காலஜிஸ்ட போய் பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிஸ்ட் வந்து உங்களை வந்து அவர் ஆழ்நிலை உறக்கத்துக்கு கொண்டு போயிட்டு உள் மனதுல இருக்கிறத அந்த பீதியெல்லாம் வந்து சரி பண்ணி அதை கியூர் பண்றது. அது வந்து ஒரு ப்ரூவன் சயின்ஸ் வந்து இப்போ அதாவது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஞ்ஞானம் இருந்தா ஹிப்னாடிசம் மெஸ்மரிசமும். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா இந்த இதுல கதையில வந்து சொல்றது வந்து ஒரு வேறு விதமான விதமா அதை வந்து மெஸ்மரிசம் அணுகி இருக்காரு. வந்து என்னன்னா இவரு சொல்றது என்னன்னா ஒரு ஜப்பான்ல வந்து இந்த படத்தை சொல்ற கதை, ஜப்பான்ல வந்து ஒரு மன்னர் இருந்தாரு. அந்த மன்னர் வந்து செஸ் விளையாடுவாரு. செஸ் விளையாடும் போது தன்கிட்ட அந்த செஸ்ல எவன் வந்து ஜெயிச்சிடா தன்னை தோற்கடிக்கிறானோ அவனை வந்து அந்த மெஸ்மரிசம் மூலியமா வந்து அவனையே அவனை மெஸ்மரிசம் பண்ணி அவனையே அவனை வந்து தற்கொலை பண்ணி வச்சுக்குவாரு, வயிற்றை கிழிச்சு சாகரமா வச்சுக்குவாரு. இந்த உத்தி இது சொல்லிட்டு இந்த பின்னணியில தான் வந்து இந்த கதையை வந்து அவரு எடுத்திருக்காரு. வந்து ஓப்பனிங் சீன்ல பாத்தீங்கன்னா ஒரு கொடைக்கானல்ல நடக்கிற மாதிரி இந்த கதை இருக்குது. வந்து கொடைக்கானல்ல தான் வந்து அவர் ஷாம் ஒரு இன்ஸ்பெக்டர் போலீஸ் ஆபீசரா இருக்காரு. ஷாம் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து கையில கட்டு போட்டிருக்காரு, வலது கையில வந்து அது அடிபட்டு கட்டு போட்டிருக்காரு. அது சொல்லலாம், இது கட்டு போட சொல்லலாம். இதுல என்னன்னா, அந்த கொடைக்கானல்ல வந்து ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க்ல வந்து ஒருத்தன் வரான். வந்துட்ட உடனே திடீர்னு பொதுமக்கள் இருக்கும்போது அவனுக்கு எதிரில் வந்து கத்தி எடுத்து வயிற்றை கிழிச்சிட்டு செத்துடுறான். வந்து என்ன அப்படி தற்கொலை பண்ணிக்கிறானே சொல்லிட்டு பார்க்கும்போது என்னன்னா, எனக்கு டைரக்டர் என்ன சொல்றாருன்னா, இவனை வந்து யாரோ மெஸ்மரைஸ் பண்ணிருக்காங்க, மெஸ்மரைஸ் பண்ணிட்டு இவனை வந்து தற்கொலை பண்ணிக்க வச்சுட்டாங்க சொல்லிட்டு இந்த கதையை சொல்றாரு. வந்து அப்படி சொல்லும் போது இது சம்பந்தமா வந்து ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு இது மாதிரி பண்றா சொல்லிட்டு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 3 பேரும் இதே மாதிரி வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதே மாதிரி மெத்தட்ல வயிற்று அறுத்து ஜப்பான்ல பண்ணாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி வயிற்று அறுத்து கத்தியா வயிற்று அறுத்து அப்புறம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. வந்து சொல்றாரு. வந்து இதுக்குள்ள அவங்க உள்ள போய் இன்வெஸ்டிகேட் பண்ணி பண்ணி பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ஒருத்தன் வந்து அண்ணன் தம்பி 2 பேர் இருந்திருக்காங்க. அதுல வந்து அண்ணங்காரது பெரிய 2 பேருமே செஸ் சாம்பியன். அதுல வந்து அண்ணங்காரன் வந்து எப்பவுமே வந்து செஸ்ல வந்து வெற்றி பெற்றுட்டே வரான். வந்து வருவான். ஒரு தம்பி ஒரு முறை என்ன பண்றான், அவன் தோற்கடிச்சிடறான். தோற்கடிச்சும் போது தம்பியை வந்து அவன் கொன்னுடுறான். கொன்னுனா தூக்கி கொன்னுட்டு தூக்கி போட்டுடுறான். அது மட்டும் இல்லாம இவன் வந்து இந்த மாதிரி வெற்றி பெற்று தோல்வி அடைஞ்சதுனால அவன் ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிடுறான். ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும்போது என்னன்னா, அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, அந்த பையனோட அப்பா வந்து ஒரு 3-4 பேர் கூட்டிட்டு வந்து இவனை வந்து தொடர்ந்து வந்து அந்த இதுல செஸ்ல வந்து தோற்கடிக்க வைக்கிறாங்க. வெற்றி வெற்றின்னு வெற்றி பெற்றதுனால அந்த அதுலயே வந்து ஒரு மனநிலை பாதி இதுல இருக்கிறான். வந்து அவன் ஒரு சுப்பீரியர் காம்ப்ளெக்ஸ் இருக்கிறான். இவன் இது மாதிரியே விடக்கூடாது, இவனுக்கு வந்து தோல்வினா என்ன தெரியும் சொல்லிட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட் சொன்ன அவருடைய கூற்றுப்படி அவருடைய ஆலோசனைப்படி ஒரு ஆட்களை வச்சு தோற்கடிக்க வைக்கிறான். வந்து இதே மாதிரி தோற்கடிச்சிடான். அது அந்த செஸ்ல தோற்கடிச்சதுனால அது வந்து அவனுக்குள்ள வந்து ஃபுல்லா பாதிப்பு ஏற்பட்டுச்சாமா. இது என்னென்னவோ புது புதுசா வந்து ஒரு கதையை சொல்றாங்க. பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஏற்பட்ட உடனே அங்கிருந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டு அப்புறமா கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் நாட்கள் ஆனப்புறம் யாரெல்லாம் வந்து உன்னை வந்து செஸ்ல தோற்கடித்தார்களோ அவர் எல்லாமே போய் பார்த்து மிரட்டி அவங்களை மெஸ்மரிசம் பண்ணி வச்சு சாகடிக்கிறது தான் கதையா வந்தது. இது வந்து எந்த வகையில வந்து ஒரு சயின்டிபிக்கான விஷயம் தெரியல. அது இல்லாம அப்படி இருக்கும்போது அந்த ஷாம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் சொல்லிட்டு அவருடைய கேரக்டர் வர்றாரு. ஒரு கேரக்டர் உள்ள வர்றாரு. அவருடைய காலேஜ் மட்டாம வந்துட்டு அவர்கிட்ட பேசுறாரு. இந்த மாதிரி ஷாம், நான் வந்து நான் வந்து ஒரு கிளாஸ்மேட் ஒரு பார்க்க வர சொல்லும் போது வராரு. ஒரு மணி நேரம் பிளாஷ்பேக் கதை சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு இது மாதிரி வந்து நீ இது மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்றது தெரியும், நீ இது மாதிரி பண்றது தெரியும் சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்லி முடிச்சுட்டு சொன்னவர் வந்து அவரும் வயித்தை அறுத்துட்டு செத்துறாரு. கேட்டா அவரும் யாரோ ஒருத்தர் மெஸ்மரிசம் பண்ணி வச்சுட்டா பண்ணி தான் அனுப்பியிருக்காங்களாமா வந்து. அதாவது மெஸ்மரிசம் ஹிப்னாடிசம்ன்றது பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவங்கள ஆளில உறக்கத்துக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா அவங்களாம் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துல நீங்களா சொல்லி அவங்க எழுப்பிடணும். ஆளில அந்த ஆளில உறக்கத்துக்கு போறதுக்கு சஜஷன் சொல்லுவாங்க வந்து. சஜஷன் சொல்லி சொல்லி ஹிப்னாடிசம் வந்து அவங்கள கண்ணை கவனத்தை ஃபுல்லா ஒரு இடத்துல ஒரு கிளாக்கை காட்டுவாங்க. கிளாக் ஆரம்பியா பார்த்துட்டு ஏதோ பண்ணி உள்ள வந்து கொண்டு போனாங்கன்னு கொண்டு போயிட்டு சொல்ல டாக்டர் சொல்லுவாரு, நீ வந்து ஆளில உறக்கத்துல இருக்கிற உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உள்மனதில் இருக்கிற எண்ணங்கள் எல்லாம் தவறான எண்ணங்கள்லாம் வந்து நீ இனிமே கடைபிடிக்க மாட்டேன் சொல்லி ஒரு சஜஷன் சொல்லுவாங்க. அதுதான் வந்து சயின்டிபிக் ஒண்ணு. அது சொல்லும் போது அதெல்லாம் கியூர் பண்ணிட்டு அவர் அப்புறமா வந்து சரி இப்ப எல்லாம் முடிஞ்சிச்சு, இப்ப நீ வந்து நான் 1ல இருந்து 10 சொல்றதுக்குள்ள நீ எழுந்து கொள்வாய் இப்படி சொல்லிதான் அவரை வந்து எழுந்திருக்க வைப்பாங்க. இல்லைன்னா கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டைம் லேப்ஸ் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்கா அவங்க எழுந்து வந்துருவாங்க. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த விஜய்ன்ற கேரக்டரை அவருடைய நண்பர் அந்த ஒரு வில்லன் கேரக்டர் வந்து மெஸ்மரிசம் பண்ணி இவங்கிட்ட ஷாமு கிட்ட அனுப்பிட்டு ஷாமு கிட்ட வந்து 1 ஹவரா கதை சொல்லிட்டு கடைசியில வந்து அப்படியே வந்து கத்தி அறுத்து செத்துறாராமா. இவ்வளவு நேரம்லாம் வந்து ஒரு மெஸ்மரைஸ் பண்ணுங்க நிக்க இருக்க முடியாது. வந்து எல்லாம் வந்து பக்கம் அன்சைன்டிபிக் ஒண்ணு. இது பரவாயில்ல. இந்த அந்த வில்லன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த கொலைகாரன் இருக்கான் பாத்தீங்களா, அவருடைய ஃபேமிலி டாக்டர் வந்து நிழல்கள் ரவி, அவரு வந்து அவரு தான் இந்த விஷயம் சொல்றாரு. இந்த மாதிரி பிளாஷ்பேக்ல சொல்றாரு. அவரும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அவரும் அதே மாதிரி கத்தியில எந்த கத்தியில அர்த்தம் அவரும் கத்தியில அறுத்துட்டாராமா. ஒரு டாக்டர் வந்து ஒரு டாக்டர் ஒரு சைக்காலஜிஸ்ட் டாக்டர் அவரும் எப்படி இது மாதிரி கேட்டா அதுக்கு ஒரு ஜஸ்டிபிகேஷன் என்னன்னா எனக்கு ஒரு குற்ற உணர்வு அதெல்லாம் நான் அர்த்தம் சொல்லிட்டு இந்த மாதிரி கதையை இந்த மாதிரி கதை விட்டுறாங்க. வந்து கதையை விட்டு கடைசியில வந்து அது எப்பவும் போலதான் அந்த அந்த வில்லன் இருக்கான் பாத்தீங்களா, வில்லனுக்கும் அது ஒரிஜினல் வில்லன் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கும் ஷாமுக்கு சண்டை வருது. சண்டை வந்து அந்த மாதிரி அவன் வந்து கொல்லப்படுறான். அது மாதிரி அப்படிதான் போகுது கதை வந்து. இப்போ கொல்லப்படுறது இல்லாம இதுல வந்து இன்னொரு குழு படம் முடிக்கும் போது இன்னொரு குழு கொடுக்குறாங்க வந்து. இப்போ அதாவது ஒருத்தரை வந்து மெஸ்மரிசம் பண்ணி சாகடிக்கிறான் பாத்தியா, ஒரு தப்பிச்சுக்கிறான் வந்து ஒருத்தர் மெஸ்மரிசம் பண்ணி ஒருத்தர் கத்தியில கிழிக்க வைக்கிறாங்க, அவன் லேசா கிழிச்சதுனால அவன் தப்பிச்சுக்கிறான். இவன் இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா யாரு வந்து அந்த மாதிரி மெஸ்மரிசம் பண்ணி தப்பிச்சுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா எப்படி ஒண்ணு மெஸ்மரிசம் பண்ணா சொல்லி கேட்டோம்னா எப்படி கண்டுபிடிச்சா சொல்லிட்டு சொல்லும் போது அதுல தப்பிச்சுக்கிறான் பாத்தீங்களா, ஒரு அவர் போலீஸ் கான்ஸ்டபிள் வந்தது. அவர் வந்து என்ன நடந்ததுன்னா சொல்லிட்டு அப்படி ஆரம்பிக்கிறாரு. இது வந்து இப்போ இரண்டாவது பக்கம் தொடரும் சொல்லி சொல்லியிருக்காங்க, போட்டிருக்காங்க வந்தது. அதுலயே ஒரு குழு கொடுத்துட்டாங்களாமா, இன்னும் செகண்ட் பார்ட் வரும்னு சொல்லிட்டு வந்ததுனால எப்பவுமே வந்து நீங்க பொதுவாவே நீங்க எவ்வளவு படம்லாம் வந்து அந்த மன ரீதியா பாதிக்கப்பட்ட குணா போன்ற படங்களும் சரி, எல்லா படத்துக்குமே வந்து ஒரு டாக்டர் இருப்பாங்க, கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. சைக்காட்ரிஸ்ட கன்சல்ட் பண்ணாமே நீங்க இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுத முடியாது. வந்து இப்போ எல்லாமே வந்து ஒரு நம்ப தகுந்த சயின்டிபிக்காவே இல்லை எதுவுமே வந்து இப்போ மெஸ்மரிச பத்தி அந்த இயக்குனர் எந்த அளவுக்கு புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறான்னு தெரியல, ஹிப்னாட்டிச பத்தி என்ன புரிஞ்சு வச்சுக்கிறான்னு தெரியல. வந்தது டியூரேஷன்ன்றது முக்கியம். வந்து மெஸ்மரிசம் அந்த ஹிப்னாட்டிசம்ல வந்து டியூரேஷன்றது முக்கியம். வந்து ஏதோ எங்கேயோ கிடைச்ச குழுவை வச்சுட்டு ஜப்பான் மேட்டரையும் இந்த மெஸ்மர் மேட்டரையும் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கதை பண்ணியிருக்காங்க தவிர இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஏற்றுக்கொள்ள முடிய ஒரு விஞ்ஞானத்துக்கு புறமான கதையை தான் தெரியுது. நம்ம தெரியுது, நம்மளுடைய பொறுத்துக்கு அவன் தெரியுது. ஏன்னா நமக்கு ஓரளவுக்கு வந்து சைக்காலஜியை பத்திய ஒரு நாலேஜ் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இந்த கருத்துக்கு சொல்றோம் நம்ம வந்து. இது வந்து எந்த வகையிலும் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கதையா தான், ஒரு சரியா முடியாத கதைன்றவரோட சரிவர வந்து அந்த இயக்குனர் வந்து ஸ்டடி பண்ணல, ரிசர்ச் பண்ணல, இந்த குறிப்பிட்ட அந்த சப்ஜெக்டை பத்தி சரிவர வந்து ரிசர்ச் பண்ணல என்றதான் நம்ம இது மூலியமா சொல்ல வரோம். இந்த உங்களோட கருத்தையும் சொல்லுங்க. நீங்களே இந்த பாக்குற பார்வையாளர் உங்களுக்கு வந்து மெஸ்மரிசம் என்ன, ஹிப்னாட்டிசம் என்ன தெரிஞ்சிருக்கும். நீங்களே உங்க கருத்தை அதை பதிவு பண்ணுங்க. நீங்க அதே மாதிரி இந்த இதை வந்து சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.